Hi friends, welcome to my channel. இது என்ன வீடியோனா லஞ்ச் பாக்ஸ் வீடியோ தான். ரொம்ப நாளாக எடுக்கலை, டைமே இல்லை. இன்றைக்கி கொஞ்சம் டைம் இருந்துச்சு, சரி எடுத்துருவோமேன்னு சொல்லி எடுத்தாச்சு. லஞ்சுக்கு வந்து தக்காளி சாதமும் முட்டை தொக்கும் தான். அந்த முட்டை தொக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு ரெசிபி சொல்கிறேன். ஒரு முட்டையை வந்து அவிச்சு வச்சுக்கிறணும். அதில் மஞ்சக்கரு வெள்ளைக்கரு தனித்தனியாக கட் பண்ணி வச்சுக்கிறணும். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி மஞ்சத்தூள், வத்தத்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள் எல்லாமே கொஞ்சோண்டு போடணும். ஒரு பிஞ்சு உப்பு போடணும். இந்த மஞ்சக்கரு வெள்ளைக்கருவையும் போட்டு மிக்ஸ் பண்ணால் சூப்பரான முட்டை கொத்து ரெடி. ஸ்நாக்ஸுக்கு வந்து நபட்டி தான் வச்சுருந்தேன். ஸ்நாக்ஸு கண்டிப்பாக கொடுத்து விடணும். ஏன்னா அவன் 6 மணிக்கு தான் வருவான். அதனால் வயிறு பசிச்சா சாப்பிட்டுக்கிடுவான். வாட்டர் பாட்டில் எல்லாத்தையுமே எப்படி கிட்ட தூக்கி வைக்கணும். என் பையன் லஞ்ச் பேக் கொண்டு போக மாட்டான். அவன் கொண்டு போக எந்த பசங்களுமே கொண்டு வர மாட்டாங்களாம். பேக்கில் தான் வைப்பான். நம்ம இப்படி ஒரு டேபிளில் அவச்சும் தூக்கி வச்சா தான் எடுத்து வைப்பான். அப்படி இல்லைன்னா மறந்து வச்சுட்டு போயிடுவான். திருப்பி அவங்க வாப்பா கிட்ட ஒரு நாளைக்கு லஞ்ச் பேக்கை வச்சுட்டு போவான், ஒரு நாள் லஞ்சை வச்சுட்டு போவான், நான் டிஃபன் பாக்ஸை வச்சுட்டு போயிடுவான், தண்ணியை வச்சுட்டு போயிடுவான், ஏதாவது ஒன்று வச்சுட்டு போயிடுவான். பேர் தான் 10th படிக்கிறான்னு இன்னும் எல்கேஜி பையன் மாதிரி தான் இருக்கிறான். அதனால் அது எல்லாத்தையுமே நம்ம டேபிளில் எடுத்து வச்சா ஞாபகமாக எடுத்து வச்சு கொண்டு போயிடுவான். இந்த வீடியோ பிடிச்சா அந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்துக்கோங்க.